பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு 28:20 வாசிக்கிறோம். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நான் போகிறேன். ஆண்டவராகிய இயேசு தம் அன்புமிக்க சீடர்களை பார்த்து கட்டளையிட்ட இந்த வார்த்தைகளை நான் ஒவ்வொரு நாளும் நினைவில் வைத்து இயேசுவின் இரண்டாம் வருகை துரிதப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறோமா? ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்த முக்கியமான நோக்கமே ஆண்டுடைய ஊழியத்தை செய்யும்படியாக தேவன் நமக்கு சுவிசேஷ கட்டளையை கொடுத்துள்ளார். அநேக மக்கள் கர்த்தரின் ஊழியத்தை விரும்பாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் இயேசுவின் சீடர்களாக இறை தூதர்களாகவும் இருக்கிறோம் என்பதை மறவாதிருக்க வேண்டும். இயேசு சொன்னபடி நாம் ஒவ்வொருவரும் ஒளி வீசும் ஒளிமயமான ஜீவ கற்களாக மாற வேண்டும். தேவன் அருளிய ஈவுகளை முழுமையாய் பயன்படுத்த வேண்டும். மேலும் அநேகர் சாத்தானின் கோட்டையிலிருந்து விடுதலை அடைந்து இயேசுவின் பொற்பாதத்தில் சரணடைந்தால் ரட்சிப்பின் அனுபவத்தில் பிரவேசிப்பார்கள். அப்பொழுது நாம் மத்தியில் அற்புதமான எழும்புதலை காணலாம். அநேக பாவிகள் மனமாற்றம் பெறுவார்கள். இயேசுவுடன் நாம் இணைந்து நம்ம இருதயங்களை அவருக்கு கொடுக்கும்போது திருச்சபை பரிசுத்தமாக்கப்படும் என்று சொல்லி ஒரு தீர்க்கதரிசி அவர்கள் சொல்கிறார்கள். இயேசு பரமேறும்போது நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவருக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்களோடு இருக்கிறேன் என்றார். மத்தேயுவிலே வாசிக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியம் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். நான் எத்தனை காரியம் செய்தாலும் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் நம்முடைய பிரதான பணியாக இருக்கு. புறப்பட்டு போங்கள், அப்பொழுது சகல கதா நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்றவர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். புறப்படுவோம் நாம் இயேசுவுக்காக, அநேகரை ஆயத்தப்படுத்துவோம் பரலோக மேன்மைக்காக, அழியாத ராஜ்யத்திற்காக. இவ்வுலகத்தின் மக்கள் ஜீவன்கிரீடங்களை பெற்றுக்கொள்ளப் போகும். புறப்படுவோம். பொன்னகரை நோக்கி அநேகரை நாம் வழிநடத்துவோம். உலகில் உள்ள அநேக சகோதரர்களை சகோதரிகள் வரவிருக்கும் பெரிய ஆபத்தை உணராமல் அறியாமல் இருக்கிறார்கள். சுகபோகத்திலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலும் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை தம்மிடத்தில் நடத்த யார் போவார்கள் என்று தேவன் கேட்கும்போது அங்கே என்னை அனுப்பும் ராஜாவே, நான் போகிறேன் என்போமா? சொல்லியவாற்றை நாம் செய்வோமா? இதை கேட்டுக்கொண்ட அருமையான பிள்ளைகளே, ஆண்டு ஊழியத்தை நான் போகிறேன் என்று சொல்லி தீர்மானம் செய்யுங்கள். தேவனுடைய வருகையை நாம் துரிதப்படுத்துவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.